Hello Vestigians, எப்படி நம்ம Vestige P O S ஆப்குள்ளே order பண்ணுறது அண்ட் ஆர்டர் பண்ணதை எப்படி வந்து ஆன்லைன் பேமெண்ட் பண்ணுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ Vestige P O S app எப்படி ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் ஆர்டர் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். உங்களோட டீட்டெயில்ஸ் வந்து காட்டும், உங்களோட டிஸ்ட்ரிபியூட்டர் ஐடி, உங்களோட நேம் காட்டும், செல்ஃபாக கொரியரா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஆப்ஷன் காட்டும். அதில் நீங்கள் நேரில் போய் வாங்கிக்கிறீங்க அப்படின்னா செல்ஃப் கொடுங்க. இல்லை நான் வந்து கொரியரில் தான் ரிசீவ் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னா கொரியர் ஆப்ஷன் செலக்ட் பண்ணுங்கள். அட்ரஸ் இருக்கும், கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஆர்டர் கொடுங்க. அடிஷ்னல் நம்பர் இருந்தால் கொடுங்க, இல்லைனா வேண்டாம், ப்ரொசீட் கொடுங்க. இப்போ வந்து லோட் ஆகுது. இப்போ வந்து உங்களோட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே காட்டும். ஆல் கேட்டகரிஸ் அப்படிங்கிற ப்ராடக்ட்ஸ் எல்லாமே காட்டும். கேட்டகரி வைஸும் காட்டும், இல்லை ஆல் கேட்டகரிஸ் கூட நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதில் வந்து நான் மோஸ்ட்லி எப் எது வந்து ஈஸி அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஆல் கேட்டகரி செலக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் வேணுமோ அந்த ப்ராடக்ட்டை ட ஃபஸ்ட்டு டைப் பண்ணுங்கள். இப்படி டைப் பண்ணுங்கள், ஒன் ஆர் டூ ஒன் கொடுங்க. இந்த மாதிரி டக் டக்குன்னு இங்கே ஆட் ஆகிடும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போது ஷாம்பு, இது மாதிரி எது உங்களுக்கு வேணுமோ அதை நீங்கள் இப்படி செலக்ட் பண்ணிவிட்டு செலக்ட் பண்ணிட்டா ஆட்டோமேட்டிக்காக இங்கே ஆட் ஆகிடும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா rice bran oil. Okay, rice bran oil நான் போடுறேன். ஸோ லை ரைஸ் பிரான் ஆயில் நான் வந்து செலக்ட் பண்ணிட்டேன், ரெண்டு பாட்டில் போட்டிருக்கேன். ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா சோப். ஓகே, சோப் ஆல்ரெடி போட்டாச்சு. பேஸ்ட் போடுவோம். ஓகே, பேஸ்ட் ரெண்டு பேஸ்ட் நான் வந்து ஆட் பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டிஷ் வாஷ் அப்படிங்கிறத நான் போடுறேன். டிஷ் வாஷ் லிக்விட் ஓகே வந்துருச்சு. இப்போ எனக்கு டோட்டலாக வந்திருக்கு. இங்கே இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளவு பிவி உங்களுக்கு ஆட் ஆயிருக்கு அப்படிங்கிறது, டுவெண்ட்டி நைன் பிவி. ஓகே, எனக்கு இன்னொரு ஒன் பிவி வந்தால் போதும் தேர்ட்டி பிவிக்கு. ஸோ நான் இப்போ வந்து சோப் இன்னொரு சோப் ஆட் பண்ணுறேன். ஸோ ரெண்டு சோப் இல்லாமல் மூணு சோப்பை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நான் இந்த கார்ட் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணேன்னா என்னோடய கார்ட் டீட்டெயில்ஸ் வந்துடும். தேர்ட்டி பிவி ஆட் ஆகிடுச்சு, தௌசண்ட் ருபீஸ்க்கு எனக்கு வந்துருச்சு. ஸோ இப்போ நான் வந்து வந்து நான் வந்து செக் பண்ண போகிறேன். ஓகே, இதுதான் என்னோடய ப்ராடக்ட் டீட்டெயில்ஸ். இப்போ எனக்கு ஏதாவது ப்ரொ ப்ரொமோஷன்ஸ் ஆர் வவுச்சர்ஸ் இருக்கா அப்படிங்கிறத நான் செக் பண்ண போகிறேன். ஏதாவது ஆஃபர்ஸ் இருக்கா அப்படின்னு செக் பண்ண போகிறேன். ஸோ இதை நான் செலக்ட் பண்ணேன்னா எஸ் எனக்கு ஆஃபர்ஸ் இருக்குது. அப்போ வந்து இதை செலக்ட் பண்ணுங்கள். எந்த ஆஃபர் வேணுமோ அந்த ஆஃபரை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஒன் ருபி தான் இதோட ப்ரைஸ். காம்ப்ளெக்ஷன் பார்னா ஒன் ருபி, டூத் பேஸ்ட் அப்படின்னா ஒன் ருபி. ஓகே, நான் டூத் பேஸ்ட்டை செலக்ட் பண்ணிவிட்டு இல்லை காம்ப்ளெக்ஷன் பாரை செலக்ட் பண்ணிவிட்டு ப்ரொசீட் அப்படிங்கிறத கொடுக்குறேன். இப்போ என்னோட அந்த ஒன் ருபி ப்ராடக்ட் வந்து இங்கே ஆக்டிவேட் ஆகிடுச்சு, இங்கே வந்து ஆட் ஆகிடுச்சு. ஸோ இது வந்து எப்படி ப்ரமோஷன்ஸ் அண்ட் வவுச்சர்ஸை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஆப்ஷன் இது. இப்போ நான் வந்து இதை ஓகே ப்ரொசீட் கொடுக்குறேன். இப்போ எல்லாம் என்ன ஆகும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஆர்டரை ப்ளேஸ் பண்ணணும். ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறதுக்கு இந்த ஆப்ஷன். இப்போ வந்து ஆர்டர் ப்ளேஸ் இது மாதிரி வந்துடும். இந்த இடத்த செலக்ட் பண்ணுங்கள், உங்களோட அமௌண்ட் எவ்வளோங்கிறது வந்துடும். ப்ளேஸ் ஆர்டர் கொடுங்க. ப்ளேஸ் ஆர்டர் கொடுக்கும்போது இந்த மாதிரி ஆர்டர் ப்ளேஸ் ஆகிடும். கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும். இப்போ கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. ஆனால் கன்ஃபார்ம் ஆன ஆர்டரை வந்து பே பண்ணணும். அது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா delivery from delivery from Trichy branch அப்படின்னு வந்துருச்சு. ட்ரிச்சி பிரான்ச்சோட கான்டாக்ட் நம்பர் வந்துருச்சு, உங்களோட ஆர்டரோட நம்பர் வந்துருச்சு. ஓகே, இப்போ வந்து எப்படி பே பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஸோ இப்போ கன்ஃபார்ம் பண்ணின ஆர்டருக்கு எப்படி நம்ம பே பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ வெளியில் இப்படி ஆட்டோமேட்டிக்காக பேஜ் வந்துடும். வந்ததுக்கப்புறம் மை ஆர்டர்ஸ்குள்ளே போங்க. இப்போ நீங்கள் ப்ளேஸ் பண்ணின அந்த ஆர்டர் டுடே பண்ணீங்க அப்படின்னாக்கா டுடேயில் இருக்கும். இல்லை போன வாரம் பண்ணியிருந்தீங்க அப்படின்னாக்கா வீக்கில் இருக்கும். இல்லை போன மந்த் பண்ணிங்கனாக்கா மந்தில் இருக்கும். ஓகே, இப்போ நான் டுடே பண்ணின இந்த ஆர்டர் ஆயிரத்தி நூறுரூபாக்கு அது இங்கே வந்துருச்சா? ஓகே, இப்போது நான் வந்து செக் பண்ண போகிறேன். இதுதான் என்னோடய நேமு கரெக்டு, என்னோடய லாக் நம்பர் இது, இது என்னோடய பிரான்ச், எந்த பிரான்ச்லேருந்து வரப்போகுது அந்த பிரான்ச்சோட கான்டாக்ட் நம்பர் இது. என்னோடய ப்ராடக்ட் டீட்டெயில்ஸ் பார்க்கணுன்னா வியூ ப்ராடக்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்தீங்கன்னா ப்ராடக்ட்டோட டீட்டெயில்ஸ் காட்டும். ஓகே, இது வந்து அன்பெய்டுன்னு இருக்குது. இப்போ இதை எப்படி பே பண்ணலாம்? இந்த பாக்ஸை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிங்கன்னா இங்கே ஆட்டோமேட்டிக்காக pay one one zero zero அப்படின்னு காட்டிடும். ஸோ இதை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ண உடனே இப்படி வந்து பேமெண்ட் கேட்வேக்குள்ளே போகும். நீங்கள் பேமெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கொரியர் சார்ஜஸ் இருந்தால் காட்டும். எந்த ஒரு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணினாலும் அதுக்கு வந்து டோட்டல் கொரியர் சார்ஜ் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ். நீங்கள் டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு பண்ணாலும் சரி, தௌசண்ட் ருபீஸ்க்கு பண்ணாலும் சரி, இதே வந்து டூ தௌசண்ட் ஈவன் டென் தௌசண்ட்க்கு பண்ணாலும் சரி, உங்களுக்கு கொரியர் சார்ஜஸ் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ் உங்களுக்கு ஆட் ஆகும். எஸ் கொடுங்க, கன்ஃபார்ம் கேட்கும். எஸ் கொடுத்ததுக்கப்புறம் இப்போ பேமெண்ட் பேஜ்குள்ளே போகும். Paytm or debit card or credit card அப்படிங்கிறது ஆப்ஷன் எது வேணாலும் இருக்கும். நீங்கள் எதில் வேணாலும்.